Panikondanpatti டோர்னமெண்டோட first first one match Kaliyarajan Viduthi versus Thangappudayanpatti, ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு.
இந்த ஆட்டத்திற்கு நடுவராக Vivek மற்றும் பிரசன்னா
ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா. எல்லா மேட்சும் ஆறு ஓவர் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க.
ஆட்டத்தை சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸோ டைமிங்கை பொறுத்து இங்கே டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே pink colour bullet ball, so அதான் பயன்படுத்தப்படுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ பிச்சு வேறு லெவலாக ரெடி பண்ணியிருக்காங்க. யூஸ்வலாக இந்த ஏரியாவில் எந்த டோர்னமெண்ட் இருந்தாலும் இந்த கிரவுண்டில் தான் நடக்கும். பல பல பலன்னு இப்போதைக்கு பிச்சு சூப்பராக இருக்குது. ஸோ அப்படியே சிக்ஸ் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா லெக் சைடு ஒரு ஐம்பது ஐம்பத்தி அஞ்சு, mid wicket, long on long off எல்லா சைடுமே ஈவனாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆட்டத்திற்கு ஆறு ஓவர்கள், நான்கு பந்து வீச்சாளர்கள், இரண்டு ஓவர் பவர் பிளே.
ஸோ ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி அஞ்சு அவ்வளோதான் இருக்கும். சின்ன கிரவுண்டாக தான் இருக்க போகுது மேட்ச்சு. ஒனி மேட்ச் பண்ணால் எங்கள் சைக்கிள் இருக்க போகிறது விக்ரம், நான் சைக்கிள் ஆகாஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Kaliyarajan Viduthi Ajay. First over first one super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட இந்த மேட்ச் அண்டு இந்த டோர்னமெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறாங்க கலியராஜன் விடுதி. பாலோட செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக விட்டு பிடிக்க பார்த்தா கண்டிப்பாக பவுண்டரி போயிடும் பிகினர் ஸ்டம்பில். ஸோ ரொம்ப குறைவான டிஸ்டன்ஸ் தான் இருக்குது.
நான்கு ஓட்டங்கள்,
பவர் பிளேக்கு பின்னாடி ஒரு பாஞ்சு இருபது மீட்டர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதன் காரணமாக லக்கி பவுண்டரி. ஸோ கிரவுண்டில் மற்ற சைடை தவிர பிகின் ஸ்டம்பு நாற்பது டு நாற்பத்தி அஞ்சு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா டேக் அண்ட் முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க. ஒரு ஸ்லோயர் வேரியேஷனில் எடுத்து கொடுத்துருக்காரு அஜய். இங்கே பாலோட நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா இங்கே ஜெகா. டிஃபென்ஸ் மைச்சர் தட்டி விட்டு குயிக்கராக சிங்கிள் ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
கட் செய்யப்பட்ட பந்து,
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஆகாஷ் ஸ்ட்ரைக். சூப்பராக அடிச்சாருங்க. ஒரு இன்சைட் அவுட்டு கண்டிப்பாக தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நான்கு ஓட்டங்கள் தான் சந்தித்த
பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை திருகல் பந்து லெக்கட்டர் வேரியேஷன், அதன் காரணமாக டாட் பால்.
டாட் பால்.
டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவு பண்ணிருக்கு.
அத்துடன்
முதல் ஓவருக்கு ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க தங்கப்படையான்பட்டி.
ஒரு ஓவர் முடிவற்ற நிலையில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு
ஸோ ஆறு ஓவர் ஸ்டார்டிங்கில் முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளேயாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
தனக்காக முதல் ஓவரையும் அணிக்காக
முதல் ஒரு ஓவர் கம்பல்சரி பவர் பிளே, அதுக்கு இடையில பேட்ஸ்மேன் சூஸ் பண்ணுற ஏதாவது ஒரு ஓவர் பவர் பிளேயாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அருமையாக லெக் கட் செய்யப்பட்ட பந்து
தட்டி விட்டு ஓடி இருக்காரு பாலங்காவோட ஓவரில். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ரெண்டு ஓட்டாங்க ஃபாஸ்ட்டாக.
அங்கு விரைவாக
செகண்ட் ஒன் ஒன் ஹேண்டரில் விட்டார். சான்ஸ் ஃபார் தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ் போயிடுச்சுங்க. சின்ன கிரவுண்டு ஒரு ஐம்பது மீட்டர் தான் இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் போயிடுச்சு இங்கே ஒரு ஆறு.
சிறந்த ஒரு அடி.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் மர்ரீச் அடிச்சிருக்காரு. இதுவும் கண்டிப்பாக தாண்டி போயிருங்க.
மீண்டும் ஒரு ஆறு.
பேக் டு பேக் ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே ஜெகா அலட்சியமாக அடிச்சுருக்கான்னு சொல்லலாம் இங்கே ஆறெல்லாம்.
இரண்டு பந்துகளை சந்தித்து
நெக்ஸ்ட் ஒன் ஹார்டி சிக்ஸ் அடிக்கிறாருன்னு பார்ப்பலாம். விரட்டி போய் ஆனாரு.
அருமையாக ஆத்திசையில் கட் செய்யப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டர் கையிலேயே போய் லேண்டாக ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல சான்ஸ் பார் நல்லா டேக்கானாங்க அஜய்.
கேட்ச். சிறந்த ஒரு பேட்ஸ்மேன்.
ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. நீ பேட்ஸ்மேனா எங்க சரத்.
அழகாக ஆஃப் திசை கட் செய்யப்பட்ட பந்து.
ட்ரைவ் மைண்ட் சார் ஃபீல்டர் தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க காலை போட்டு.
அங்கு ஒரு சிறு தடுமாற்றம்.
இன்னொரு ஃபீல்டர் தான் எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இன்னொரு ரன் ஓடி எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில்.
விரைவாக ஓடி இருபத்தி ஆறு ஓட்டங்கள் இரண்டு ஓவர் முடிவற்ற நிலையில்.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட ரஞ்சித் இந்த ஓவர் பேட்டிங் பவர் பிளேயர் choose பண்ணியிருக்காங்க. மூணு ஃபீல்டர் இன்னர் சர்க்கிளில் தாண்டி நிற்கணும். நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க.
அருமையாக பேட் திசை அடிக்கப்பட்ட பந்து.
லாங் ஆனில் ஒரு ஃபீல்டர் விரட்டி வந்திருக்காரு கார்த்தி. அதுக்கப்புறம் ஸ்லோவாக நின்று ஆனால் பாலை மிஸ் பண்ணிட்டாருங்க.
அங்கு ஒரு சிறு தடுமாற்றம்.
ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலன்னு ஓடி ரெண்டு எடுத்துட்டாங்க. செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. தேர்ட்மேன் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க.
பேட் திசையில் கட் செய்யப்பட்டு அங்கு
பவுண்டரி போகாது. ஒன்று ரெண்டாவது ரன்னு கால் பண்ணி ஓட்டாங்களா? பிடிக்கல. பிடிச்சிருந்தா மேபி அங்கே அடிச்சு பார்த்துருப்பாரு குமரேசன்.
கீப்பர் மிஸ் செய்யப்பட்டு சிறு தடுமாற்றம்.
பாஸாக இருப்பார் கீப்பரில். ரெண்டு ரன்.
விரைவாக
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆடினாருங்க. பவர் பிளேயை பயன்படுத்தி எக்ஸ்ட்ரா கவரில் தைரியமாக ஆடினாரு.
குட் ஷாட்.
தாண்டி போயிடுச்சு இங்கே ஆறு. எக்ஸ்ட்ரா கவர்லையும் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ஜெகா. அவர் பதிவு பண்ணுற மூணாவது ஆறு.
சிறந்த ஒரு மட்டு வீச்சுங்க.
நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து காலில் பட்டு தான் போவோம். லெக் பையில் ஒரு சிங்கிள் ஓடி எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களா நம்ம சொல்லிட்டாருங்க. Next one up to yorking length வித்தே கொடுக்காத பந்து. எக்ஸலன்ட் டெலிவரி இங்கே பவுலர் கையிலேருந்து டாட் பால்.
அருமையாக போடப்பட்ட பந்து.
நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அங்கு
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. நல்லா டேக் ஆனாங்க அஜய்.
கேட்ச்.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க தங்கப்படையான்பட்டி.
மூன்று ஓவர் முடிவற்ற நிலையில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு.
மூணு ஓவருக்கு முப்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க தங்கப்படையான்பட்டி. மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட அஜய் ஸ்லோயர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு. இங்கே சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா உள்ளே போயிட்டாருன்னு நினைக்கிறேன். செகண்ட் ஒன் சுற்றி திரும்பமாய் திரும்பிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் அடிச்சாரு. லாங் ஆனில் கார்த்தி விரட்டி போனார்.
அருமையாக ஸ்ட்ரெயிட் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து விரைவாக ஓடி
நல்லா ஸ்டாப்புங்க. சிங்கிள் தான் ஓட முடியும். பாஸாக த்ரோவே அடிச்சாரு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோவைய நல்லா போட்டிருக்காரு.
சிறப்பாக போடப்பட்ட பந்து
இப்போ அஞ்சே அடிச்சு பார்ப்பாரு. ஸ்டெம்பில் அடிக்கலைங்க. பட்டுந்தா கண்டிப்பாக இது விக்கெட்டாக மாறி இருக்கும். ரெண்டாவது சான்ஸ் இங்கே கிடச்சிருச்சு.
விரைவாக ஓடி எடுக்க
சரி, பேட்ஸ்மேன் நேம் ஜெகா அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஜெஸ்ஸியில் இருக்கிறத பார்த்துட்டு வசந்த் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காரு. சுவிட்சுக்கு திரும்ப கடைசி வரைக்கும் பார்த்து போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
சிறப்பாக போடப்பட்ட பந்து கால் காப்பிலே பட்டு
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சேஃபாக உடம்புல பட்டுருச்சு.
சிறப்பாக போடப்பட்ட பந்து
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. நல்லா டேக் ஆனாங்க குமரேசன்.
சிறப்பாக போடப்பட்ட பந்து விக்கெட்.
நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் வசந்தோட விக்கெட் இங்கே பறி போயிடுச்சு. நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று. அஞ்சாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு.
சிறப்பாக போடப்பட்ட பந்து
குயிக்கோ டெலிவரி. பாலோட செகண்ட் ஒன் ஸ்டாம்பில் பதம் பார்த்துருச்சுங்க. இந்த முறை யாக்கிங் லென்த் சூப்பராக போட்டிருக்காரு.
மீண்டும் போர் பவுலிங் உடனடியாக தனது விக்கெட்டை பறிகொடுத்து
போன பாலும் இதே தான் ட்ரை பண்ணார். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனா இங்கே சத்யா ஸ்கூப்புக்கான ட்ரை. ஃபீல்டர் கையிலே போய் லேண்ட் ஆயிடுச்சு.
சிறப்பாக கேட்ச் செய்து விக்கெட்.
இங்கே ஒன் மோர் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே தங்கப்படையான்பட்டி. கட்டி விக்கெட்டுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது. எடுக்கிறாங்களான்னு பார்க்கலாம். இங்கே காலில் எடுத்துட்டு வந்து போட்டான்னு சொல்லலாம். அங்கே நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் பிகைந்த சம்பள ஒரு சிங்கிள் பைஸில்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு.
ஏழு.
குயிக்கராக சிங்கிள் ஓடுறாங்களா? பவுலர் எடுத்து பார்த்தாரு, சிங்கிள் ஓட்டாங்க பைஸில். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் கரெக்ட் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து தெளிவாக போட்டிருக்காரு.
அருமையாக தடுத்து ஆடப்பட்ட பந்து நான்காகுமா?
சிங்கிள் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அந்த பால் தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
சிங்கிள். அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி நாலு. கடைசி ரெண்டு ஓவராக சிக்கனமாக மாற்றிக்கிருக்காங்கன்னு சொல்லலாம். இங்கே கலியராஜன் விடுதி பக்கமாக ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவரோட ஃபர்ஸ்ட் பால் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா போஸ்டாருங்க.
சிறப்பாக போடப்பட்ட பந்து நல்லது ஒரு கேட்ச்.
இங்கே நல்லா டேக் அண்ட் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு ஒரு Youngster.
ஆகாஷ் அவர்கள் wicket.
Second one new பேட்ஸ்மேனா ராஜதுரை. Full toss பால் தர இடத்துல தான் போயிருக்கு.
சிறப்பாக போடப்பட்ட பந்து லெக் திசையில மடக்கி அடித்து விரைவாக
அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிங்கிள். அரையோட நெக்ஸ்ட் ஒன்
சிறப்பாக போடப்பட்ட பந்து லேக் திசையில அடிக்கப்பட்டு விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
தெளிவான இடத்துல கொண்டு வந்து போகிறாங்கன்னு சொல்லலாம். ஸோ கடைசி மூணு ஓவராக வித்தே கொடுக்காம நல்லா போட்டுக்கிட்டு இருக்காங்க பவுலர்ஸ். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மர்ரிச்சா ஆட பார்த்தாரு.
சிறப்பாக போடப்பட்ட பந்து
குயிக்காக delivery dot ball. Next one உடம்புல தான் பட்டுக்கு. கண்டிப்பாக ஒரு ரன் ஓடிடுவாங்க பைஸில்.
சிறப்பாக போடப்பட்ட பந்து கால் காப்பிலே பட்டு
சிங்கிள். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட last one more. Full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு.
ஃபுல்டாஸாக போடப்பட்ட பந்து ஆறு.
சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க இங்கே ஆறு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு ஓட்டங்கள்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஆறோட இங்கே முடிவு கொண்டு வந்திருக்காங்க தங்கப்படையான்பட்டி.
அத்துடன்
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் ஐம்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க தங்கப்படையான்பட்டி.
ஐம்பத்தி நான்கு என்பது கவிராஜன் அணியினருக்கு கவிராஜன் அணியினருக்கு வெற்றி இலக்காகும்.
ஐம்பத்தி நாலு டார்கெட் ஃபார் கலியராஜன் விடுதி. ஒனே பேசணும்னா எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது குமரேசன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஜெகா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
முதல் பந்திலே வான் உயர தூக்கி அடித்தார்.
பவர் பிளேயில் நேருக்கு நேர் ஃபீல்டர் வைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் தைரியமாக பேட்டை விட்டார்.
என்னவென்று பார்ப்போம். சிறப்பாக அடிக்கப்பட்ட ஆறு ஓட்டங்கள்.
போயிடுச்சுங்க இங்கே ஆறு.
குமரேசன் அவர்கள் முதற் பந்திலே ஆறாக தொடங்கி
முதல் ரன்னே ஆறாக கொண்டு வந்திருக்காங்க செகண்ட் இன்னிங்ஸில் எங்கள் குமரேசன் பேட்டில் இருந்து. செகண்ட் ஒன் இந்த முறையை அடிச்சாருங்க.
மீண்டும் வான் உயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவென்று பார்ப்போம்.
இதுவும் தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க ஆறு.
ஆறு ஓட்டங்கள். குமரேசன் அவர்கள் சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு ஓட்டங்கள்.
ஒன் மோர் ஆறு. பேக் டு பேக் ரெண்டு பால்ல ரெண்டு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் குமரேசன் ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம்.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
பாலோட தேர்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. நல்லா கம்பேக் முன்னாடியே இழுத்து போட்டிருக்காரு.
சிறப்பாக போடப்பட்ட பந்து எங்களையும் எடுக்க
டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
நல்லதொரு அடி.
இந்த மாதிரி லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. இதுவும் கண்டிப்பாக பவுண்டரியை கிளியர் பண்ணி போகும். பவுண்டரி ரொம்ப கிளியர் பண்ணிருச்சு.
நான்கு ஓட்டங்கள்.
ரெண்டு ஆறை தொடர்ந்து ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் குமரேஷ்.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி குமரேசன் அவர்கள்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க பாயிண்ட்லங்க.
ஆஹா, என்னதொரு அடி.
இதுவும் தாண்டி போயிடுச்சு. ஒன் மோர் பவுண்டரி.
நான்கு ஓட்டங்கள்.
ரெண்டு சிக்ஸை தொடர்ந்து ரெண்டு பவுண்டரி பேக் டு பேக் கொண்டு வந்திருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி குமரேசன் அவர்கள்.
ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால். இது வரைக்குமே இருபது கொண்டு வந்துட்டாங்க ஸ்கோரு.
மிட் விக்கெட்டில் தூக்கி விட்டு போயிருக்காரு.
மீண்டும் விக்கெட் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஆகுமா?
சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிடுறாங்களா? விரட்டி போய்க்கிருக்காரு ஃபீல்டர், ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
நல்லதொரு தடுப்பு பணி.
கடைசி பால் ஒரு ரெண்டு, அதோட ஃபர்ஸ்ட் ஓவர் இங்கே எண்டு.
அருமையாக ஓடி எடுக்கப்பட்ட இரண்டு ஓட்டங்கள்.
ஒரு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க கலியராஜன் விடுதி.
அத்துடன் ஓவர் நிறைவுக்கு வருகிறது. ஒரு
செகண்ட் ஓவர் பட எங்கள் காசி பேசாட்டுக்கான ட்ரை. சான்ஸ் ஃபார் குயிக்கராக சிங்கிள் ஓடிடுறாங்களா?
நல்லதொரு பந்து வீச்சு பணி.
அங்கே அடிச்சு பார்க்குறாங்கன்னு பார்த்தா ஓட்டாங்க பாஸா சிங்கிள்.
விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டங்கள்.
செகண்ட் ஒன் பாயிண்ட் தலைக்கு மேலே தூக்கி விட்டாருங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்கள்.
அங்கே ராஜதுரை தலையை தாண்டி போயிருக்கு ஒரு பவுண்ட்ரி.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி. குமர்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஸ்டம்பில் தான் பட்டுருச்சு.
டாஸாக போடப்பட்ட பந்து விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட
அதுக்கப்புறம் ஒரு ரன்னு பாஸாக ஓட்டாருங்க. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டானு பார்த்தா நல்லா டேக்கனுங்க.
கேட்ச், நல்ல ஒரு கேட்ச்.
முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க கலியராஜன் விடுதி.
ஆகாஷ் அவர்கள் நல்ல ஒரு
நியூ பேட்ஸ்மேனாக இங்கே கார்த்தி. ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு விண்டு செம்ம ஃபேவராக இருக்குன்னு சொல்லலாம். நேருக்கு நேர். ஸோ இந்த மாதிரி ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு ஒரு பவுண்ட்ரி. இப்போ என்ன சொல்ல வந்தேன்னா நேருக்கு நேர் ஸோ சரியான விண்டு நல்லா கனெக்ட் ஆனாலே வெளில கிளியர் கண்டிப்பாக போயிடும், காற்றுக்கே இழுத்துட்டு போயிடும். விண்டு நல்லா சப்போர்ட் பண்ணும்.
நான்கு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. பேட்டில் பால்ல டாட் பால்.
நல்லது ஒரு பந்து வீச்சு பணி. நல்லதொரு மட்டை வீச்சு பணி கலியராஜன் விடுதி அணியினர்.
ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க கலியராஜன் விடுதி. தேர்ட் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் பட ஜெகா. இன்சைட் எட்ஜில் விக்கெட்டுங்க.
பெல்ட்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கலியராஜன் விடுதி அஜய். ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் ஏந்தி விட்டுருக்காரு.
அருமையாக லெக் திசையில் ஆடப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் நல்லா டேக் ஹேண்ட் லைனில் வச்சு கேட்ச் போட்டாங்க.
கேட்ச்.
இன்னும் கொஞ்சம் அடித்து பார்த்துருக்கலாம். ஏந்திரனதெல்லாம் நிப்பாட்டிட்டார் அஜய்.
நல்லது ஒரு அடி, நல்லது ஒரு கேட்ச்.
விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் கண்ட்ரோல்டாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
அருமையாக தடுத்து ஆடப்பட்ட பந்து
சிங்கிள் தான் ஓடுவாங்க. பாஸாக போயிட்டார் விக்கி. நெக்ஸ்ட் ஒன் குயிக்கூராக போட்டிருக்காரு. விக்கெட்டுக்கான அப்பில் not out கொடுத்துருக்காங்க.
நடுவரின் கவனத்திற்கு நல்லதொரு
டாட் பாலாக கன்வெர்ட் ஆகும். Next one one more dot ball. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. Last one more defence mind set. முதல் ஓவர் இருபத்தி ரெண்டு போயிருந்துச்சு. ரெண்டாவது ஓவர் அவரை நம்பி கொடுத்தாங்க. ஸோ இந்த ஓவரை ஒற்றே ரன்னை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்டை பிடிச்சிருக்காரு. சூப்பர் ஓவர் அப்படின்னு சொல்லலாம் எங்கள் ஜெகதீஷ்.
அணியினருக்கு வெற்றி இலக்காகும்.
ரிமைனிங் இருக்க பதினெட்டு பாலுக்கு இருபத்தி ஒன்று அடிக்கணும் கலியராஜன் விடுதி. மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் மேட்ச் ஓவர் போட எங்கள் ராஜதுரை ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு.
சிறப்பாக போடப்பட்ட பந்து
கீப்பர் ரெடியாக இருந்தால் விக்கெட்டை மாற்றிருக்கலாம். சிங்கிள் ஓட்டாங்க.
காப்பாளர்.
பாலோட செகண்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை தெளிவாக மீட் பண்ணிட்டாருங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்கள்.
சின்ன கிரவுண்டு பிகைந்த ஸ்டம்பில் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அது பவுண்ட்ரி போயிடும். போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி.
கார்த்திக் அவர்கள்
தேர்ட் ஒன் பிகைந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. ஸ்டம்புக்கு மேனுக்கு நடுவில் வந்திருக்கு டாட் பால். ஃபோர்த் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை புடிச்சாருங்க இங்கே கேட்சா ஒன்று ஹண்ட்ரட்ல சூப்பர் கேட்ச்சு.
குட் கேட்ச். சிறந்த ஒரு கேட்ச்ன விக்கெட்.
ஸோ சுற்றி திரும்ப தெளிவாக புடிச்சிட்டாரு. நீ பேஸ் பண்ணால் எங்கள் பாலகங்கா தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. தேர்ட்மேன் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும்.
சிறப்பாக கட் செய்யப்பட்ட பந்து
Single. Last one more dot ball பதிவு பண்ணியிருக்காரு. இந்த ஓவரை ஆறே ரன்னை விட்டு கொடுத்து நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம் ராஜதுரை.
அருமையாக போடப்பட்ட பந்து டாட் பால்.
இங்கே ரிமினி இருக்கா பன்னெண்டு பாலுக்கு பதினஞ்சா மாற்றிட்டாங்க.
அத்துடன் ஓவர் முற்று.
மேட்ச் ஒரு மாதிரி ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவரை பார்க்கும்போது ஒன் சைடாக போகும் அப்படின்னு நினச்சேன்.
நான்கு ஓவர் முடிவுற்ற நிலையில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு
ஸோ அடுத்த ரெண்டு ஓவர் எக்ஸலண்ட்டாக போட்டு கம்பேக்கிங்கான ஓவராக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நாலு ஓவருக்கு முப்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க.
அணி
ஃபிஃப்த் ஓவர் படா எங்கள் தமிழ்
திசையை சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்கள்.
எக்ஸ்ட்ரா கவரில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிட்டா விரட்டி போய்க்கிருக்காரு அங்கே சத்யா. ஸ்டாப் பண்ண முடியலங்க, பவுண்டரி போயிடுச்சு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி ரவநாத் அவர்கள் தங்கள் அணிக்காக சிறந்த முறையில் மட்டை சாரி
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு இங்கே பாலகங்கா. ரிமினி இருக்கா பதினொன்றுக்கு பதினொன்று. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு.
சிறப்பாக
லாங் ஆன் ஃபீல்டர் அதில் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
லாங்கான் திசையில் அடிக்கப்பட்ட பந்து அதை விரைவாக
சிங்கிள். ரிமினி இருக்கா பத்துக்கு பத்து. மறுரீச்சா அடிச்சிருக்காரு, கேப்பில் போயிருக்கு.
நல்லதோர் மட்டை வீச்சு பணி மிக மிக திசையில் மடிக்கு மடக்கி அடிக்கப்பட்ட பந்து விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட இரண்டு ஓட்டங்கள்.
ரெண்டாவது ரன் ரஸ் பண்ணிடுறாங்களா அங்கே ஃபீல்டர். ஃபர்ஸ்ட் அட்டமில் எடுத்து அதுக்கப்புறம் ஸ்லோ ஆனார். தப்பு பண்ணிட்டாங்க இங்கே. நல்லா பேக்கப் கரெக்டாக பேக்கப் போயிட்டாரு. ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். ஸோ இப்போ பாலை விட ரெண்டு கம்மியாயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் வச்சு விக்கெட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாருங்க.
சிறப்பாக போடப்பட்ட பந்து கைகாட்டிலே பட்டு ஒருவர் அதை விரைவாக ஓடி எடு
not out கொடுத்துருக்காங்க. சிங்கிள். ரிமினி இருக்க எட்டுக்கு ஏழு. கட் பண்ணியிருக்காங்க.
சிறந்த முறையில் கட் செய்யப்பட்ட பந்து விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டம்.
தேர்ட்மேன் ஃபீல்டர் கையிலேயே வந்திருந்தாலும் ஓட்டாங்க ஒரு சிங்கிள். ரிமினி இருக்க ஏழுக்கு நாலு. முக்கியமான பால், மேட்ச் பால். கொஞ்சம் தாங்க ஸ்டம்பில், இல்லைன்னா ஸ்டம்பில் பட்டிருக்கோம்.
சிறப்பாக போடப்பட்ட பந்து நடுவர் அகல பந்து.
ஒய்டு போயிடுச்சு. போன பால் ஒரு wide. Next one dot ball போட்டாருங்க.
சிறப்பாக போடப்பட்ட பந்து ரன்களால் எடுக்க வாய்ப்பில்லை.
ஸோ இந்த டாட் பாலோட இப்போ ஆறு பாலுக்கு அஞ்சு அடிக்கணும்னு நினைக்கிறேன்.
அத்துடன் ஓவர் நிறை
அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்பது. கடைசி ஆறு பாலுக்கு அஞ்சு அடிக்கணும்.
மீதமுள்ள ஆறு பந்துகளை சந்தித்து ஐந்து என்பது கல்விராஜன் விடுதி அணியினரின் வெற்றி இலக்காகும்.
ஸோ யார் அந்த பவுலர்? ராஜதுரை. அவரை நம்பி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி போன வாரம் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. கடைசி ஆறுக்கு அஞ்சு ராஜதுரை அவரே சட்டத்தை கையில் எடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட் பாலே ஆஸ்டாருங்க.
ஆஹா, முத பந்து வானவேடிக்கை.
ஒரு இன்சைட் அவுட்டு குவாலிட்டி ஆனான்னு சொல்லலாம். சான்ஸ் ஃபார் பவுண்டரி ஆறா ஆறு போயிடுச்சு.
ஆறு ஓட்டங்கள். நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி பாலகங்கா அவர்கள் நடந்து முடிந்த ஆட்டத்திலே கல்விராஜன் விடுதி அணியினர்.
ஆறோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க கலியராஜன் விடுதி. ஸோ ஆறோட ஸ்டார்ட் பண்ணி ஆறோட மேட்சை முடிச்சிருக்காங்க.